மனிதனாக பிறந்த எல்லாருமே முடிவில் நம்ம போகும்போது ரெண்டு வகையான விஷயங்களை நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம். அது என்னென்னா, ஒன்று பாவம், இன்னொன்று புண்ணியம். அது எப்பயுமே நம்ம கூட வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அது நம்மளை விட்டு போகாது. இது Kathinasri Oorkalan சேனல். இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கூடவே வர்றது என்னதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பேசுகிறேன்னா உங்கள் கீதாஸ்ரீ ஊர்காலன். நம்ம கூடவே எப்பயுமே இந்த பாவ கணக்கு புண்ணிய கணக்கு நம்ம அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிக்கிட்டே வந்து இருக்குங்க. நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்கிற எல்லா செயல்களுக்குமான கணக்குகள் வந்து நம்ம கூடவே தான் இருக்குது. ஒருத்தவங்களை ரொம்ப நல்லவங்களை வந்து மனசு நோகும்படியாக நம்ம வந்து பேசக்கூடாது. நல்லவங்களோட மனசு காயப்படும்படியாக நம்ம வந்து பேசினோன்னா அவங்க கண்ணீர் நம்மளை வந்து சும்மா விடாது. அதனால் நல்லவங்க மனசை என்றைக்குமே நீங்கள் வந்து காயப்படுத்தாதீங்க. நம்ம கும்பிட்ற கடவுள் நம்மளுக்கு நல்லவங்க யார், எதிரி யார், நண்பன் யாருன்னு படம் போட்டு காட்டி கொடுத்துருவாங்க. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் முருகக்கடவுள் எனக்கு வந்து அந்த மாதிரி தான் வந்து காமிச்சாங்க. நம்ம எல்லாருமே நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட எல்லா விஷயங்களுமே ஷேர் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று வந்து பேசுவாங்க. உங்களுக்கு எது பேசுகிறதா இருந்தாலும் என்ன சொல்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட சொல்லுங்கள். கண்ணீர் விட்டு சொல்லுங்கள். என்னால் தாங்கவே முடியாத பிரச்சனையாக அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அவங்க கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. இயற்கை கிட்ட சொல்லுங்கள், அவங்க வந்து கேட்பாங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க வந்து கேட்பாங்க. யூனிவர்ஸ்கிட்ட சொல்லுங்கள் மக்களே.